ஏன் வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சதியன் வந்து தன்னுடைய பர்த்டே முன்னிட்டு ஒரு ஷூட்டிங் ஒன்று செய்து கொண்டு இருக்கிறேன். அச்சா, ஏன் இந்த குனிவு? சரி சரி, வாகனங்கள் எல்லாம் வருது. இங்கே வாகனம் வருது.
நாங்கள் பருத்தித்துறையை சுற்றி சுற்றி நிற்கிறோம். என்ன
முன்பக்கத்து மோத்தி இருக்கா பாருங்க, நாலு இருக்கா. ஆக்ஷன் கூடு.
ஆக்ஷன் கிங் இதே நடை நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம். இப்படி ஒரு அடுப்பில் சமைச்சா ஓ பாருங்க, சுவையான கறி. இந்த இதுக்கு பார்க்க ஒரு ஆசையை தந்து
குடும்பத்துக்குள்ளேயே எங்கட மூணு பேருக்குள்ளேயே எனக்கு தான் சின்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. நீங்கள் யார்? ஆ ஒட்டே இப்போ டான்ஸ் ஆகிடக்குதா வந்துட்டு ஒட்டே டான்ஸ் நிற்கிற இடமெல்லாம் டான்ஸ். ஓகே, இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நாங்கள் பருத்தித்துறை ஜெட்டி அடியில் தான் வந்து நிற்கிறோம். நேற்று நாங்கள் வந்து சனிக்கிழமை நல்ல ஒரு சமையல் சமைத்து நாங்கள் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்யணும் என்று எடுத்திருந்த நாங்கள். ஆனாலும் நேற்று போட முடியாத சூழ்நிலையாக போயிட்டு, நேற்று சனிக்கிழமை தானே, இன்றைக்கு சேர்ச்சு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக அப்பாவுக்கு எடிட் பண்ணி போட நேரம் போதாமல் போய்விட்டது.
எடிட் பண்ணி போட
அப்போ அதால் வந்து நேற்று வீடியோ பதிவு செய்யலை. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்ல இன்ட்ரெஸ்டான நல்ல ஒரு காணொலி என்ன, நல்ல ஒரு சிக்கன் கறி வந்து கல்பட் கோழி என்ன வாங்கி சமைச்சு நாங்கள் எல்லாம் மதியம் வடிவாக நல்ல சந்தோஷமாக ஃபேமிலியாக சாப்பிட்டோம் நாங்கள் என்ன. அது மட்டும் இல்லாமல் நல்ல சுவாரஸ்யமான கதைகள் எல்லாம் இருக்குது. லிதியா குட்டின கதைகள் எல்லாம் இருக்குது. லிதியா குட்டி எப்படி இருக்கிறான்னு சொல்லுங்க. லிதியா குட்டி வந்து இப்போ 10 நாள் நர்சரியில் தானே சரியான முன்னேற்றமாக வந்து கதை வச்சு வாயால் கடிக்கக்கூடாது, கடிச்சா அப்படித்தான் வரும், ஊவா வரும்.
வீட்டில் கடிக்க
இங்கே வாங்க. இப்போ லிதியா இப்போ வந்து நர்சரி கதை கதைச்சா எனக்கு கிட்டே நிற்கிறா, இல்லை தூரம் போறா. நாளைக்கு என்ன வந்து நிற்கட்டும் தன்னோட, நான் போக மாட்டேன். நாளைக்கு அப்பா தான் லிதியாவை கொண்டு விட வேண்டும்.
அது ஃபுல்லாக போகும்.
நாளைக்கு பிள்ளை போகும்.
அக்காக்கெல்லாம் படிக்கணும்.
அக்காக்கள் ஓ லிதியாவோட ஃப்ரெண்ட் எல்லாம் அங்கே இருக்குது. அட்பிகா, என்ன பேர் லிதியா? ஆ வேற ஆ மனனியாவோ அனனியாவா? அப்படி ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்குன்னு லிதியா போய் பார்க்க போகுது. இந்த 10 நாளும்
நல்ல ஒரு கிளைமேட், நல்ல ஒரு வெயில் இல்லை.
வெயிலும் இல்லை வெக்கையும் இல்லை, நல்ல ஒரு கிளைமேட். உண்மையாக அந்த கிளைமேட் மாற என்ன இல்லை. முந்தியெல்லாம் எனக்கு இப்படி இல்லை, இப்போ இந்த வருஷம் தான் ஒரு வித்தியாசம் என்னென்னா கிளைமேட் மாற மாற என்னுடைய உடம்பு நிலையே மாறுது. தடிமன் மாதிரி இருக்குது, சில நேரங்கள் காய்ச்சல் மாதிரி இருக்கும், பிறகு குளிரும் பிறவக்கையாக இருக்கும். அப்படி எனக்கும் கொஞ்சம் உடல்நிலையில் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நான் பார்மசியில் மருந்து வாங்கி கொண்டு அப்புறம் என்ன இரவில் தொண்டை அரிச்சு அரிச்சு இருமி கொண்டு இருக்குது இந்த நேரம்.
அப்போ நாங்கள் இப்போ இதுலேன்னு வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சதியன் வந்து தன்னுடைய பர்த்டே முன்னிட்டு ஒரு ஷூட்டிங் ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ அவர் நினைக்கல நான் வருவேன் என்று சொல்லி இப்போ நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ன நடக்குது. டிக்டாக் ஷூட்டிங் இடியா குடிஞ்சால வாங்க. அப்போ அதைத்தான் நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். இப்போ கொஞ்சம் இதால நாங்கள் போக போகிறோம். இன்றைக்கு வந்து காணொலி வந்து நாங்கள் வேறு எதுவுமே எடுக்கல இன்றைக்கு. முடியும் இஞ்சால வாங்க லிதியா, இந்த இதில் வாங்க.
வாகனம்.
பாட்டு இல்லாமலே எங்கட ஃபுல்லாக ஆடுது பாருங்க. இந்த காட்டாங்க டிக் பயமில்லாம நாயை கிளைக்குதாள். சரி ஓகே, அப்போ இன்றைக்கு அந்த காணொலி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்றதை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே இல்லையா குட்டி பாய் சொல்லுங்க.
பாய்.
சரி அவன் டான்ஸை காட்டுங்க இருக்கா
வாடகை.
பாப்போம் வீடியோவில் எப்படி இருக்கு. சு ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. ஒரு இடுப்பில் என்ன நினைச்சேன் ஆடி காட்டு நீங்கள். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது என்ன குனிஞ்சு குனிஞ்சு, ஏன் இந்த குனிவு, ஏன் இந்த குனிவு? வயசு போனாக்கள் வேறு குனிஞ்சு ஒன்றும் இதெல்லாம் நிற்கணும். அச்சா அச்சா, ஏன் இந்த குனிவு? சரி சரி, வாகனங்கள் எல்லாம் வருது இருக்கு. இன்னமும் முதலாம் ஆண்டு படிக்கிறேன்டா, ஒரு மாசமெல்லாம் லீவ் விடுவினோம் என்ன?
ம்.
வாங்க பிள்ளைக்கு என்ன செய்யுது? நாளைக்கு சரியா காலமைக்கு வலிக்கு விடணும் என்ன? நர்சரி
நாளை சரியா?
ஓகே, நர்சரிக்கெல்லாம் புது சட்டையா போடுறது குழவியோ? இங்கே வாகனம் வருது லிதியா.
நாங்கள் பருத்தித்துறையை சுற்றி சுற்றி நிற்கிறோம். என்ன
லிதியா
பருத்தித்துறையெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்கல. இது அங்கே ஓடக்கூடா லிதியா, ஓடக்கூடா. அங்கே இருக்கு அப்பம்.
லிதியாவுக்கு ஒரு நினைப்பு தான், வளர்ந்துட்டு தனியா தெரியலாம.
லிதியா, அம்மாவா இவ்வளோ தன வளர்ந்தே தனியாக தீய மாட்டா.
நாங்க வாரவங்களை விட்டுட்டு போறோம் வேறு. எனக்கு எதிர்மறையா தான் இந்த பிள்ளை. இந்த பிள்ளைக்கு பக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்க பாருங்க சொல்லாடி
பாப்பம்.
முன் பக்கத்து மோத்தி இருக்கா பாருங்க, நாலு இருக்கா ஆக்ஷன் கூடு.
ஆக்ஷன் கிங்.
சு தனியா நிமித்து சு சு இது என்னடாப்பா, இது இது என்னடாப்பா, எங்கடா?
இதே நடை முகத்தை பாருங்க. சோ சிரிப்பை பாருங்க.
நாங்கள் இப்போ பருத்தித்துறை ஜெட்டி அடிக்க வந்துறாங்க. இப்போ நடந்து அப்ப கடைக்கு போகிறோம். அப்பம் வாங்க
அப்பம் எல்லாம் இருக்கு அம்மா. இதில் எல்லா சாப்பாடுகளும் இருக்கு.
இந்த கடை.
இதில் சைவ உணவு.
ஆ
நாங்கள் இப்போ இங்கே போய் கொண்டு இருக்கிறோம்.
அது நல்ல நீட்டான கடை.
ம்.
ஜெட்டி அடியில் ஒரு கோயில் இருக்குது,
உங்களோட கோட்ஸு
பிள்ளையார் கோயில் இருக்குது.
இதுதான் உங்களோட பழைய இடம் என்னங்க? உங்களோட அம்மாக்கிட்ட வீடு மாதிரி இருந்தே இல்லை.
ம். ஓ, இப்படி ஒரு அடுப்பில் சமைச்சா சாப்பாட்டு மேலே நல்ல ஒரு உடலுக்கு குளிர்மையாக இருக்கும். இந்த அடுப்பை வேண்டி நீங்களும் சமைச்சு கொள்ளுங்க. சமைக்கிறதுக்கு சுகம். எங்களுடைய அம்மா அம்மா வச்சு வச்சு இறக்குவோம் அடுப்பை, கேஸில் வச்சு இறக்குற மாதிரி.
அது அம்மான்ற இடம் சேஃப்டியான இடம். இதில் வச்சாலும் சாப்பிடும்.
உங்களுக்கு ஒரு சேஃப்டியான இடம் ஒன்று செஞ்சு தரவோ?
அதுதான் கேட்குறேன், சரி வாங்க.
வாமா ரைட். ஊர்கோழி பொரியல். ஊர்கோழி இல்லை, கல்வெட்டு.
கல்வெட்டு அதுக்குள்ள ஈரல் வந்தது, பெரிய ஈரலா.
கல்வெட்டு ஊர்கோழி மாதிரி தானே. அது முட்டை போடணும்.
அப்ப அந்த ஈரல் பொறிக்கிறேன் நான்.
ம் ம்.
சரியா? ஏன்னா கல்வெட்டு கோழி இறைச்சி வந்து பெருசாக பிடிக்காது என்றால் கடிபடாது.
அவாக்கு பொரிச்சா தான் சாப்பிடுவோம். என்னம்மா?
நான் இந்த தான் பொறிக்கிறேன், நீங்கள் நினைக்காதீங்க நான் பொறிச்சு சாப்பிட்றேன்.
ஏன் இல்லை, என்ன சாப்பிட்றதில்ல என்ன?
கூடாதான் பொறிச்சு சாப்பிட்றேன்.
ஏன் அது நான் சொல்லுங்க.
எங்களை பாருங்க, அப்படி எங்கால கால்
அப்புறம் அனுப்புனேன்.
இது வந்து இறைச்சியெல்லாம் கழுவி நிறைய தூள் உப்பெல்லாம் போட்டு, தூள் வந்து கூட போட்ட அளவா, உப்பு எல்லாம் அளவா போட்டு
முட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? முட்டையோட நான் ரச்சி பண்ணி நான் பார்த்தீங்களா? ஊர்கோழி ரச்சி மாதிரி கல்வெட்டு.
நல்ல கொழுப்பு பார்த்தீங்க
நாங்கள் புரோயிலர் வேண்டி சாப்பிட்றது.
எல்லாம் பிரட்டி வச்சுக்கிறோம். அப்படிங்கிற நிறைய சின்ன வெங்காயம் நாங்கள் வந்து பிளான் மாற்றிட்டோம். என்ன இறாலுக்கு வந்து சின்ன வெங்காயம் நிறைய வெட்டினான், அது கடைசியாக இறைச்சி வாங்கிட்டோம்.
ம்.
என்ன
இறால் வேண்டியது இன்றைக்கு சின்ன இறாலே 1/4 கிலோ 600 விற்குது. அவ்வளோ அலுப்பம் இல்லை இறால்.
அப்போ அதால் வந்து பரவாயில்ல, இறைச்சி நல்லா இருக்கு.
ம் ம்.
என்ன அந்த வரைக்கும்
சட்டிக்குள்ளே போடுறதுக்கு கலந்து உருளைக்கிழங்கு வச்சாச்சு.
எண்ணெய் விடுறேன்
எண்ணெய் விடுதியல் பாருங்க.
கலந்தானே
நான் எண்ணெய் வேண்டிய வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பாய்ச்சி எடுக்கிறோமே. எண்ணெய் வந்து இப்போ செவினா வந்து கொஞ்சம் நிறைய மாறி இருக்குது.
சரியா?
இப்போ ஒரு அளவு அளவாக தான் எண்ணெய் விட்டு சமைக்கும். ரெண்டே நான் மோதிரம், ஏன்னா நான் மோதிரம் போட போகிறேன்.
எல்லாம் எனக்கு சொல்றீங்க, எனக்கு உசுப்பேத்தி கதை சொல்றீங்க. சரியா?
சமைச்சு தரேன்.
மக்களை இந்த வருஷம் எனக்கு பார்த்து பவுன் மோதிரத்தை போடணும், வெள்ளியில அப்புறம் வந்து போட்டுடக்கூடாது.
வாங்க ஒலிவியா.
சரி, நான் பெருஞ்சீரகம் கடுகு போடுறேன். இது வந்து போடுறேன்.
பெருஞ்சீரகம் கடை.
இந்த கறி வந்து நாங்கள் 2 நாளைக்கு இந்த கறி தான் சமைக்கிறோம்.
ஓ பாருங்க, சுவையான கறி. இன்றைக்கு நாங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக இன்றைக்கே கறி சமைச்சு ரெடி பண்ணி வைக்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில ஃப்ரீ ஓய்வு நாள். சார் சின்ன வெங்காயம் பொரிக்கிறதுக்கு பார்க்க ஒரு ஆசையை தந்து.
இதெல்லாம் கூட போட்டுருங்க. கூட போட்டாலும் பரவாயில்ல, நல்லது தானே.
சின்ன வெங்காயம் இப்படி தான் போட்டு சமைக்கணும். முந்தைய அம்மா சொல்லி கேட்க அப்படி தான் போடுவேன் நிறைய.
நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சமைக்கும் போட்டு சின்ன
எல்லாத்துக்கும் காசு வேணும், பணம்.
துட்டு ஒண்ணுடா. உங்களோட குட்டியை பாருங்க.
இப்போ வந்துட்டாங்க குக்கர் லிதியா. லிதியா இப்போ சமைக்கிற காயத்தமாக கிச்சனுக்குள்ளே வந்துட்டா. ஏன் என்னம்மா? ஓ, விழ மாட்டீர்கள்.
விட விட மாட்டீங்களா புள்ள?
இடத்தாட்டாக்க ஒரு பிடி பிடிக்கும்.
நித்திரையால் எழும்பினவா தானே. காட்டாதீர்கள், கிண்டுங்கோவன் எரியுது. நம்ம கிண்டும். அவ இப்போ நித்திரையால கொண்டு வந்தவன் ஒளிம்பி நான் கொஞ்சம் பயப்பேன். நல்லா வதங்கட்டும். நான் அடுப்பிலேயே கறியும் வச்சிருப்பேன், தணல் எல்லாம் இருந்தது. ஆனாலும் வெயில் காரணமாக போக முடியாது. என்ன நாங்கள் ஒரு வெளியால் ஒரு கிச்சன் ஒன்று செய்வோம் என்னங்க?
ஓ ஓ உண்மைதான் செய்யணும்.
ஆ என்ன ஆ செய்தால் நாங்கள் உண்மையாக உள்ளுக்குள்ளே சமைக்க தேவையில்லை, வெளியாலேயே சமைக்கலாம். கேஸில் வெள்ளக்கறி வைக்கலாம். எனக்கு வந்து வெளியால் சமைக்க தான் விருப்பம். ஏன்னா எங்களோட கிச்சன் வந்து சின்னன் தானே, அந்த மாதிரி இருக்கு. வெளியால் காத்தோட்டத்தில் சமைக்க இப்படி இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ம் எழுதியா சரியா? ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஆ நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவன்டேக்கா. ஆப்பிள் சாப்பிட்டு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சும்மா நடி ஹாய். அவ செல்லம் கூட்டிட்டு இப்போ நர்சரி போவா வீட்டுல இல்லையா? என்ன
சரி, இப்போ நீங்கள் என்ன போட போகிறீங்க?
நான் இப்போ உருளைக்கிழங்கு போட போகிறேன். உருளைக்கிழங்கு சில பேர் வந்து இறைச்சிக்கு வந்து தக்காளி பழம் போடுறேன், சில பேர் உருளைக்கிழங்கு போடுறோம், சில பேர் தனியாகவே சமைக்கிறாரு.
ம்
ஆனால் உருளைக்கிழங்கு போட்டால் தான் நல்லா இருக்கும், கொஞ்சம் தடிப்பாக இருக்கும் கறியா.
ம்
அப்பாவுக்கு பிடிக்காது உருளைக்கிழங்கு. ஏன்னா
பிடிக்கும், கொஞ்சம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்காதுன்னு இல்லை.
ம்
பாருங்க, மனுஷன் நல்லா ஆட்டி கொண்டு சமையலை போட்டு உருளைக்கிழங்கு நல்லா பொரியுதா?
சரியா புரியுது.
நல்ல ஒரு விசாலமான சட்டி என்ன இந்த சட்டி.
அதான் நான் பெரிய இதா உண்மைக்குமே எனக்கு வந்து இப்படி பாத்திரங்கள் எல்லாம் எடுக்கணும், வீட்டு தளபாடங்கள் எல்லாம் எடுக்கணும் விருப்பம்.
I like விசாலமான முகம்.
ஆனாலும் ஏன் நான் அதெல்லாம் எடுக்காம இருக்கிறேன்னு சொன்னால்
ஏ எடுப்போம்.
வார வருஷம் எடுப்போம். ஆ இல்லை கொஞ்சம் கிச்சன் எல்லாம் மாற்றணும், அந்த இருப்புகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றினா தான் பாத்திரங்கள் எடுக்கலாம்.
கிச்சனில் நாங்கள் சிஸ்டங்களை மாற்றோம். பார்ப்போம். எங்களோட லீஸ் முடியாது. நாங்கள் இப்போ ஒரு லீஸ் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த லீஸ் முடியத்தான் மிச்ச வேலையெல்லாம் செய்யணும். அதை மட்டும் இப்படி ஓட்டத்தை ஓடுவோம்.
பொறுமையா இருப்போம்.
ம்
ஏன்னா வீட்டுக்கு டைனிங் டேபிள், சோஃபா செட் எல்லாமே எடுக்க விருப்பம். ஆனாலும் வார வருஷம் எடுப்போமே.
மறு வருஷம் லீஸ் முடியாது.
ம் அதை எப்ப முடியும்?
லீஸ் முடியும்.
அப்ப அது மட்டும் நாங்கள் இருக்கணும் பேசாம, நான் இல்லையா? ஆ
ம்
சரி, அப்ப நான் இறைச்சியை போடுவோம்.
இந்த எங்களுக்கு ஒவ்வொரு காலம் இந்த முட்டை வாரம் அன்றைக்கு மூன்று வந்து.
பாப்போம். இறைச்சியை சும்மா உப்பும் தூள் எல்லாம் போட்டு பிட்டட்டினால் கறிக்கு உப்பு போடவே தேவையில்லை. அந்த உப்பிலே சும்மா கறி எந்த மாதிரி இருக்குமே. இப்படி தான் செய்யணும். நான் இப்படி தான் சொல்கிறேன். நான் செமினா இறைச்சியோ உப்பு தூள் எல்லாம் போட்டு அப்படியே பிரட்டிக்கும்.
அப்போ உங்களோட கை மனத்தில் ஒரு நாளைக்கு சமைச்சு தாங்க என்ன இருக்கிறது
நம்ம எனக்கு எவ்வளோ வேலை இருக்குமா பாருங்க. தோசை ஐய கடையில் வேலை இருக்குது.
இல்லை. ஒரு நாளைக்கு இப்படி நான் செய்து வைக்கல, ஒரு நாளைக்கு சமைச்சு தாங்க. உங்களோட டேஸ்ட் நான் பார்ப்போம் இருக்கா.
என்னுடைய காலங்கள் போய்விட்டது. இனி நீங்கள் செய்து தரணும். கற்று கொடுத்தாச்சு, நீங்கள் செய்யணும்.
ஓய் ஓய் ஓய், பால் விடுவோம்.
உங்களுக்கெல்லாம் கற்று தந்தாச்சு.
சில பேர் வந்து இறைச்சி கறிக்கு பால் விடுற இல்லை,
ஓ, நீங்களும் பாலை குறைச்சி விடலாம். தண்ணி கொஞ்சம் தண்ணி பாலை விடலாம்.
இது தண்ணி பாப்போம்.
ஓ
இது வந்து நல்லா அவியணும் இந்த இறைச்சி, அப்போ தான் சொப்டாக வரும்.
ஆ
இது வந்து அந்த ஊர்கோழி மாதிரி இல்லை.
அது சரி. ம் ம்
அப்போ பால் விடணும். ஆனாலும் தூள் காணாது. நான் சொன்ன அந்த அளவு தெரியும் எனக்கு, என்ன வந்து கூட இறைச்சி இல்லை.
ம்
பாப்பா உப்பு என்ன சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வந்து நல்லா கொதிச்சு நல்ல டேஸ்ட்டாக வற்றி வந்துட்டுது. நல்லா பிரிண்டுச்சு பாருங்க, சும்மா நல்ல வடிவாக கிடப்பாங்க. இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நிறைய சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து கல்பட் கோழி வந்து ஊர்கோழி மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கடைசியாக வந்து இறைச்சி சரக்கு தேசி புளி 2-3 ரம்பையில் இவ்வளோ போட்டு வந்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். ஓகே, ஆவி பறக்குது பாருங்க, இப்படி ஆவி பறக்குதுண்டு. கறியை பார்த்தீங்களோ, நல்ல சிக்கன் கறி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். உருளைக்கிழங்கு போட்டாலும் நல்ல தடிப்பாக இருக்குது கறி வந்து. சரி, சாப்பிடல பார்ப்போம்.
ஓகே பாருங்க மக்களே, இன்றைய நாள் மனைவியின் கையை செய்த அருமையான ஒரு அழகான ஒரு மதிய லஞ்ச் கறியை பாருங்க. எங்களுடைய மகள், சின்ன மகள் சாப்பிடுடா.
பெரிய மகள
பெரிய மகள் நீங்களா?
ஆ சாப்பிடுங்க, சாப்பிடு.
ஆ சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிற மதியம் ஆகாரம். இன்றைய நாள் சனிக்கிழமை நல்ல ஒரு சாப்பாடு ரெடியாக இருக்குது.
உங்களுக்கு இன்றைக்கு பச்சை இல்லை,
இன்றைக்கி பச்சை இன்றைக்கி நாங்கள் செய்யவில்லை. அப்புறம் ஒரு நாளை செய்து சாப்பிடுவோமே.
ஆனால் ஓ இன்றைக்கு இல்லை. அன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு கருவேப்பிலை அடிச்சு குடிச்சிட்டே இல்லை ஒரு கட்டு.
இல்லையான்னு சொல்லக்கூடாது. ஓ, கருவேப்பிலை அடிச்சு குடிச்சா நல்லா தான் காணும்.
அது காணும், அது காணும்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பாடு வந்து ரெடி.
இது எடுத்துட்டுதா?
நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன அதுக்காக நாங்கள் கடவுளுக்கு முதல் நன்றி சொல்வோம்.
ம்
என்ன இந்த நல்ல வேளையிலும் எங்களுக்கு நல்ல ஆகாரத்தை தந்திருக்கிறார். பிதாவே இயேசு நாமத்தினால் வருகிறோம். அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிச்சு வியாதியை நம்ம விட்டு விலக்கினவரே, இந்த வேளையிலேயும் நல்ல ஆகாரத்தை ஆசீர்வதி தந்திருக்கிறீர். நன்றி என்று சொல்லுகிறோம். அப்பா, இந்த ஆகாரத்தில் வருகிற சரியான நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் உங்கள் சரீரத்துக்கு தேவையான பலத்தை சுகத்தை எடுத்துக்கொள்கிறோம். இயேசு நாமத்தை வைக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சாப்பிடுவோம். சாப்பாடு நாங்கள் ஓகே காட்டியது தானே. ம்
சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சொல்லுங்க. அப்படியே கண்டு நல்ல குத்தரிசி சோறு சும்மா பொழு பொழுன்னு இருக்குது.
ஆ சொல்லணும்.
பொழு பொழு பொழுன்னு இருக்கு.
இந்த இறைச்சி கறி என்று தெரியாது உங்களுக்கு, அதெல்லாம்
இல்லை, எனக்கு நான் விருப்பம் என்ன வளமையாக நாங்கள் இப்போ ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து வெள்ளை அரிசி தான் சாப்பிட்றோமே. குத்தரிசி அப்போ அன்று நேற்று முந்தின நாள் என்ன சாப்பிடணும்?
எங்க சாப்பிட நீ வெள்ளை சோறு?
அன்றைக்கு என்ன சாப்பிட கிடந்தா அப்போ கூடுதலாக இப்போ
ஆ சரி, அம்மாவோட சாப்பிடுறது
ம் அப்போ நாங்கள் சாப்பிட்டு சொல்ல அப்படி கண்டு
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நல்லா அவிஞ்சிட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு.
நல்லா அவிஞ்சிட்டேன்.
நான் நல்லா அவிய விட்டுறேன். ஏன்னா கல்வெட் கோழி இல்லை.
நான் தான் சாப்பிடுவேன். அவள் சமைச்சபடியே நான் தான் அதை சாப்பிட்டு சொல்லணும் அப்படி கண்டேன்.
ஆ சொல்லுங்க டக்குன்னு பட்டாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் இந்த ரச்சியில் சதை குறை வேணும், இந்த முள் தண்ணி இருக்கு.
சாதா கூட உங்களுக்கு குறைய வந்திருக்கு போல.
எப்படி எனக்கு சாப்பிட்றீங்க?
ஏ
நான் கூடி போடு, எனக்கு சின்னவ.
யாருக்கு இந்த சிரிக்க பாருங்க, எங்கான போகுது இந்த பல்லு சின்ன வாயா.
நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
எங்களோட குடும்பத்துக்குள்ளேயே எங்கட 3 பேருக்குள்ளேயே எனக்கு தான் சின்ன வாய். சொல்லுங்க, யாருக்கு சின்ன வாய் சொல்லுங்க?
நல்லா இருக்கு. யாருக்கு? தம்பிக்கு.
நீங்க எழுக்கிறீங்க, எனக்கு தான் சின்ன வாயன்னு சொல்றேன்.
அப்போ அட வாயா. சரி, ஓகே. அப்போ நல்லா இருக்குது சாப்பாடு. என்ன நல்லா நல்லா இருக்குது சாப்பாடு. நல்ல சாப்பாடு நல்லா இருக்கும். நல்லா சாப்பாடுகள் நல்லா இருக்குது.
நல்ல
ஆனாலும் எவ்வளவு சில குறைவுகள் இருந்தாலும் நாங்கள் வந்து மனைவி ஒரு சாப்பாடு செய்திருக்கும் போது அதை நல்லா இருக்குன்னு சொல்லி அவாக்கு ஒரு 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 சந்தோஷம் வந்து தோணுமே.
மழமை சொல்றேன், நீங்கள் அன்றைக்கு நிறையா சொல்றீங்களா? சொல்லுங்க.
இல்லை இல்லை, இப்படி தான் நம்ம சில அறியாமல் தெரியாமல் சில காரியங்களை பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனாலும் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையே நாங்கள் பேசுவோமா இருந்தால் அதுவே விளைஞ்சிடும். ஆனால் நல்லா இருக்குது சாப்பாடு, நல்லா செய்திருங்கன்னா வா புகழைக்க அவள் இன்னும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக சாப்பாடு செய்கிற ஒரு கட்டிக்காரியாக வந்துடுவாள்.
இன்றைக்கு நல்லா இருக்கு.
நாங்கள் அப்படி உருவாக்கணும்.
இன்றைக்கு வந்து உங்களுக்கு நல்லா பிடிக்குமே நீங்க அப்போ உப்பு உரைப்பு எண்ணெய் எல்லாம் காண கிடைக்குது.
அந்த தான் எங்களுக்கு எனக்கு நல்லா பிடிக்குது. அப்போ பாருங்க, இப்போ இது எனக்கு விளங்குது, மனசுக்கு விளங்குது. எனக்கு அந்த உப்பு உரைப்பு எல்லாம் வந்து அளவாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குமாண்டு. இப்போ பிடிக்காம சில நேரங்களில் செய்த ஆறியில் கூட இருக்கேன்.
சில நேரம் அந்த நான் தின்னு சாப்பிடாத அந்த குழம்பு சில நேரம் நான் எனக்கு ஏற்ற மாதிரி சமைக்கிறேன்.
ம்.
ஒன்றே நல்லா இருக்கு.
ம், கணக்காக இருக்கு.
முத்தரிசி
மேலே இது யார் வந்து சாப்பிட்டா கூட இது ஒரு அளவான அளவு. சில பேர் வந்து நல்லா சாப்பிட்டா ஒருக்கா ஒருக்கா சாப்பிட்டா ஒருக்கா வேர்க்கணும், ஒருக்கா ஊ வந்து சொல்லணுமெண்டு அப்படி ஒரு சாப்பாடையும் செய்து சாப்பிட்றவர்களும் உண்டு. ஆனால் அப்படியே நம்ம சாப்பிட்டு நம்முடைய சரீரத்தை ஒரு மாற்றத்தை உருவாக்குவானே.
இது ஏன் அமைதியா இருந்து என்ன செய்யுது?
இது ஓகே, நல்லா இருக்கு.
இந்தியா உங்களோட ரஜி பொரியல் எடுத்துட்டு.
சாப்பிடும்.